மேம், இப்போ iui ivf அப்படின்னு சொல்கிறோம் மேம். அப்படின்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நீங்கள் சிம்பிளாக அது ரெண்டுக்குமான ஒரு கிளாரிஃபை கொடுங்க மேம்.
இப்போ செயற்கை கருத்தரிப்பு அப்படின்னாலே எல்லாரும் iui ivf அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஐயுஐ அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீட்லி நேச்சுரல் ப்ராசஸ் தான். இப்போ இதில் பெண்களோட ஏஜ் வந்து லெஸ் தென் தேர்ட்டியாக இருக்கணும். இப்போ அவங்களால குடும்ப வாழ்க்கையில் ப்ராப்பராக இருக்க முடியல, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிற போது கவுண்டிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னொன்று பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீர்க்கட்டி பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு சாக்லேட் சிஸ்ட் இருக்குது. அவங்க நார்மலாக ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ட்ரை பண்ணுறாங்கன்னா ஐயுஐ அவங்களுக்கான ஆப்ஷனாக இருக்கும். இப்போ ஐயுஐல நம்ம என்ன பண்ணுறோன்னா, இயற்கையாக அந்த பெண்களோட கருமுட்டையை வளர்த்து அதே டயத்தில் அவங்களுக்கு ஓவுலேஷன் ஆகிற சமயத்தில் வந்து ஆண்கள்கிட்ட இருந்து விந்தணுவை கலெக்ட் பண்ணி அதை சுத்தப்படுத்தி ஒரு கெத்தீட்டர்னு சொல்லுவோம். ஸோ அதில் வந்து அவங்களோட கர்ப்பப்பைக்குள்ளே செலுத்துகிறோம். இது கம்ப்ளீட்டாக ஒரு ஓபி ப்ரொசீஜர், பெயின் இருக்காது, இதுக்கு மயக்க மருந்து தேவையில்லை. ஐயுஐ முடிச்சதுக்கு அப்புறமே அவங்க வீட்டுக்கு போயிடலாம், அவங்களோட நார்மல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணலாம். ஸோ ஐயுஐயை வந்து நம்ம செயற்கை கருத்தரிப்பு அப்படின்னு நம்ம சொல்றதில்லை. இப்போ ஐவிஎஃப், இக்ஸி இதெல்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ்டு ப்ரொசீஜர். இது யாருக்கெல்லாம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு டியூபும் பிளாக்டாக இருக்குது. இப்போ ஃபெலோப்பியன் டியூப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பெண்ணோட கர்ப்பப்பைக்கு ரெண்டு புறமும் டியூப்ஸ் இருக்கும். இந்த டியூப் ரொம்ப முக்கியம் நேச்சுரல் கன்செப்ஷனுக்கு. ஏன்னா அந்த டியூப்ல தான் ஒரு கரு உருவாகுது. ஒரு விந்தணுவும் கருமுட்டையும் இணைந்து ஒரு கரு உருவாகிறது இந்த டியூப்ஸ்ல தான். இப்போ இந்த டியூப்ஸ் பிளாக்டா இருக்கு அப்படின்னு சொன்னா நேச்சுரல் கன்செப்ஷன் ப்ராஸ் பாசிபிள் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது பெண்களோட கருமுட்டையை நம்ம வளர்த்து அதை நம்ம எடுத்து லேப்ல ஸ்டோர் பண்ணுவோம். அதே சமயத்தில் அவங்களோட ஹஸ்பண்டோட செமனை எடுத்து இந்த கருமுட்டைக்குள்ள நம்ம இன்ஜெக்ட் பண்ணுறதை தான் நம்ம இக்ஸி அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து இன்ட்ராசைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன். இந்த ப்ரொசீஜர் பண்ணி நம்ம கருவை ஒரு த்ரீ டேஸ் இல்லை ஃபைவ் டேஸ் வந்து நம்ம லெபார்ட்ரிலே நம்ம அதை வந்து வளர்ப்போம். அதுக்கு பர்டிகுலர் டெம்பரேச்சர், பிஹெச் இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி அந்த கருவை வளர்த்து நம்ம ஃப்ரீஸ் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் அந்த யூட்ரஸ் ரெடி ஆகும்போது இந்த கருவை எடுத்து அந்த கர்ப்பப்பைக்குள்ளே நம்ம செலுத்துகிறோம். இதை தான் நம்ம இக்ஸி ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்கிறோம்.